வணக்கம் உறவுகளே, ஈழத்திலுள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமிழர்களின் உறவுகளை இன்று முல்லைத்தீவில் நேரில் சந்தித்தார் ஐநாவின் அதிகாரி. முல்லைத்தீவு மாவட்ட சமூக மையத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் பல ஆண்டுகளாக தங்கள் பிள்ளைகள், கணவன்மார்கள், உறவுகளை தேடி வரும் மாதர்கள், தாய்மார்கள், சிறார்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அவர்கள் தங்களது ஆழ்ந்த மனவலிகளையும் கண்ணீருடன் கூடிய எதிர்பார்ப்பையும் நீதிக்கான கோரிக்கைகளையும் முன்வைத்தனர். தூக் சிலர் தங்கள் காணாமல் போனோரின் புகைப்படங்களையும் கடைசி தடவையாக காணப்பட்ட தகவல்களையும் அதிகாரிக்கு வழங்கினர். எங்களால் நிறைய காத்திருக்க முடியாது, எங்களது கண்ணீரையும் கவலையையும் உலகம் கேட்க வேண்டும், எங்களது குழந்தைகள் எங்கே, ஏன் அவர்கள் திரும்பவில்லை என ஒரு தாய் கேட்டிருந்தார். சந்திப்பின் போது அதிகாரி கவனமாக கேட்டு பதிவு செய்தார். உங்கள் குரலும் உணர்வுகளும் விரைவில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவைக்கு தாக்கல் செய்யப்படும் அறிக்கையில் இடம்பெறும் என அவர் உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று மூன்றாவது நாளாக செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி மக்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அந்த போராட்டத்திலும் ஐநாவின் அதிகாரி பங்கெடுத்திருந்தார். பெருந்திரளான மக்களுக்கு மத்தியில் செம்மணி போராட்ட இடத்திற்கு சென்ற ஐநா ஆணையாளர் வோல்கர் டர்க் இன்றைய நாள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் இன்றைய நாள் மாலை வந்திறங்கிய அவர் முன்னதாக கோவில் வீதியில் அமைந்துள்ள ஐஓஎம் அலுவலகத்துக்கு சென்றிருந்தார். பின்பு செம்மணிக்கு நேரடியாக வருகை தந்து மக்களுடைய போராட்டத்தில் பங்கெடுத்திருந்தார். ஸ்ரீலங்கா பேரினவாத அரசால் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட எங்கள் உறவுகளின் எலும்புக்கூடுகள் இருபதுக்கு மேற்பட்ட மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. இது தமிழின அழிப்பின் அடையாளமாக இருந்து வருகின்றது. இதை அழிப்பதற்கான சூழ்ச்சிகளில் எதிரிகளும் உதிரிகளும் முயற்சி எடுத்தாலும் கூட தமிழ் மக்களின் தொடர்ச்சியான போராட்டமும் தமிழ் மக்களுடைய தொடர்ச்சியான செயற்பாடுகளும் புதைகுழிகளை மறைக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இன்று ஐநா ஆணையாளர் நேரடியாக வந்து மனித புதைகுழியை பார்க்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அவர் மக்களுடைய போராட்டத்திலே பங்கெடுத்து மனித புதைகுழிகளுக்குள் அநியாயமாக சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தியிருந்தார். இதே போன்றுதான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பான் கி மூன் வந்தார். அப்போது யாழ் நூலகம் முன்பு காணாமலாக்கப்பட்ட உறவுகள் போராட்டம் செய்திருந்தனர். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் ஐநா ஆணையாளர் பங்கெடுத்திருக்கின்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிருந்த எண்பதுக்கும் மேற்பட்ட உறவுகள் இன்று இல்லை என்பதுதான் ஒரு மாற்றமாக இருக்கின்றது. இந்த அணையா விளக்கு போராட்டம் ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்தும் போராடுவோம் என்ற நம்பிக்கையை எங்களுடைய மனங்களுக்குள் விதைத்துக் கொள்வோம். இந்த போராட்டத்திலே இன்னும் ஒரு முக்கியமான விடயம் நடந்தேறியிருக்கின்றது. செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்ட உறவுகளுடைய படுகொலைக்கு யாரெல்லாம் காரணமாக இருக்கின்றார்களோ அவர்களோடு கூட்டு வைத்த தமிழரசு கட்சியின் தலைவர் ஒருவர் மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கின்றார். மக்கள் எவ்வளவு வலியோடு இருக்கின்றார்கள் என்பதை இப்படியான துரோக கூட்டுக்களை எதிர்க்கின்ற போது எம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இனிவரும் காலங்களிலாவது தமிழ் மக்களை அழித்த சக்திகளோடு தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் கூட்டுச் சேராது தமிழ் மக்களுடைய அரசியலுக்காக இதய சுத்தியோடு செயல்பட வேண்டும் என்பதை நிச்சயமாக அவர்களுடைய மனச்சாட்சிக்கு உணர்த்தியிருக்கும் என்று நம்புகின்றோம். அடுத்து இதே போன்றுதான் இன்னொருவர் சிங்கள அரசியல் கட்சியில் இணைந்து வாக்கு கேட்டு பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றார். அவரையும் தமிழ் மக்கள் இப்போது யாரென்று புரிந்து கொண்டதற்கு பிற்பாடு அந்த போராட்டத்திலிருந்து பாதணிகளை விட்டுவிட்டு ஓடுகின்ற அளவுக்கு விரட்டி அடித்திருக்கின்றார்கள். தமிழ் மக்களுடைய போராட்டத்தை இழிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் தமிழ் மக்களுடைய உரிமைக்கான போராட்டத்திற்கு தடைக்கல்லாக இருக்கும் இவர்களை மக்கள் தங்களுடைய தீர்ப்புக்கூடாக பதிலளித்திருப்பது காலத்தின் தேவையாக உணரப்பட்டுள்ளது. நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு தாயக வலத்தோடு சந்தித்துக் கொள்ளலாம்.